மாஞ்சிபுரம் சந்தனா.
Okay sir. சந்தனம்.
என்ன ஒரு
என்ன ஊர் என்ன சார் சொன்னீங்க? காந்திகர் மாணிக்கபுரம்.
மாஞ்சிபுரம்.
Okay sir. வயசு என்ன சார்?
வயசு 21.
கேள்வி
21. என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
திருமணம் தடைபட்டு போயிடுச்சு சார்.
திருமணம் தடைபட்டு போகுது.
ஐயப்பா, தனக்காக தார தோசை இருக்கு, ஜாதங்கள் வருது, அது பொருந்தினாலும் நம்ம போய் பார்த்தாலும் அது தள்ளி போயிட்டுருக்கு. அவங்க சொல்கிறேன் வாங்கம்பாங்க, வரமாட்டாங்குது. சில ஜாதங்கள்லேயே சரியாக ஒத்தே வரமாட்டாங்குது. தாரதோசனுடைய பவர் இருக்குது. இதை நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் ஒதுக்கி கொடுப்போம். அதாவது மாசி பங்குனிக்குள்ளே பொண்ணு ரெடி ஆயிரும். சித்திரை வைகாசிக்குள்ளே உறுதியாக தாயுங்கழுத்துமா இருப்பீங்க. நேரடியாக வாங்க, கண்டிப்பாக இந்த மங்கள காரியம் நடக்கும்.
நன்றி ஐயா. அடுத்த நேர்ல காத்துட்டு இருக்காங்க. வணக்கம். ஹலோ வணக்கம். 550 கடைசி 3 இலக்கங்கள். வணக்கம். உங்க லைன்ல வந்து ஏதோ பிரச்சனைக்கிறேன்.
அடுத்தது
ஐயா. அதாவது பார்த்தீங்கன்னா கால் பண்றவங்க வந்து லைன் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக நீங்க பார்த்து கால் பண்ணுங்க. வணக்கம்.
ஹலோ,
ஹலோ சார், உங்க டிவி வால்யூமை குறைச்சிட்டு உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர்
என்ன
உங்க பேர் என்ன சார்?
முருகேசன்.
முருகேசன் சார். எங்கேருந்து பேசுறீங்க?
நான் பொன்னேர் வக்கீல்.
உங்க வயசு என்ன சார்?
வயசு 42.
42. என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
கும்பேரி பிட்டியா?
கொம்பேரிப்பட்டி.
48.
புரியல சார். வேலை வாய்ப்பா சார்?
ஆமாம்.
வேலை தொழில் விருத்தி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க அன்பரே?
ரைட்டா.
தங்களுக்கு தொழிலிலே சிறப்பு உண்டு. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இப்போ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதாவது நீங்கள் நேரடியாக அம்பாள் கோயிலுக்கு சென்று ஒரு 5 பேர்த்துக்கு எலும்பு சாதமோ தயிர் சாதமோ அதாவது பொங்கலோ பண்ணி கொடுத்து 5 பேர்த்துக்கு கொடுக்கணும். 5 வகை எண்ணெயை கொண்டு போய் கோயிலில் 5 நாளைக்கு 5 விளக்கு ஏற்றணும். அதில் விநாயகன் முருகன் அம்பாளையும் சேர்த்துக்கலாம். அப்படி செஞ்சால் இந்த தொழில் மற்றது நல்லாயிருக்கும். நல்லாசி.
நன்றி. அடுத்த நேயர் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம்.
ஹலோ,
ஹலோ வணக்கம் மேடம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
வேலாயுதபாளையம் தனலட்சுமி.
கேள்வி
வேலாயுதம்பாளையம் தனலட்சுமி. என்ன உங்க வயசு என்ன மேடம்?
வயசு 19.
கேள்வி
என்ன கேள்வி கேட்குறீங்க மேடம்?
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா?
அரசாங்க வேலை கிடைக்குமா?
என்ன படிச்சிருக்கீங்க?
தனலட்சுமி. என்ன படிச்சிருக்கீங்க மேடம்?
BCA.
BCA computer science application கணினி.
தற்சமயம் உங்க அதச்சப்படி பிரைவேட்டில் இன்னும் 6 months 6 மாதம் அல்லது 1 இயர் வரையிலும் கொஞ்சம் லேட்டாக அரசு வேலை கிடைக்கும். ஆனால் அரசு வேலை கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலே தாண்டணும். காரணம் என்னவென்றால் சின்ன சின்ன கிரகத்தடைகள் இருக்கு. அதே சமயத்தில் சில சத்துரு மனிதர்களாலேயும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த இடைஞ்சலையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் நேராக வந்தால் அது மனுஷர்களுடைய இடைஞ்சலை தீர்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு அது வரையிலும் தனியார் இதுகளை தான் வேலை பார்க்கணும். அரசுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கிரகத்துடைய பார்வை சரியில்லை. அப்படி உடனே கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் 9 நவகிரகங்களுக்கு 9 வாரம் சென்று 9 விளக்குகளும் ஏற்றி கோதுமை கீழே பரப்பி அதில் 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சாமியை சுற்றி 9 வகை கலர் பூக்கள் போட வேண்டும். அப்படி சுற்றி வந்தால் உடனுக்குடன் ஒரு 3 மாசமா 6 மாசத்துக்குள்ள அரசு வேலை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி தனியார் வேலையும் கிடைக்கும். ஆனால் உனக்கு நல்ல மங்களகாரியம், எதிர்காலம் நல்ல சிறப்பாக நல்ல செல்வந்தரா பொருளாதாரத்தோட வாழ அனுகிரகம் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்க வேலையை வந்து உடனடியாக கிடைக்கணும்னா அதுக்கான பிரத்யேகமான பரிகாரத்தை சொல்லியிருக்காங்க. இன்னும் தெளிவாக கேட்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா நேரடியாக வந்து சாமியை வந்து பாருங்க. என்னதான் நேரில் நீங்களை கேட்டாலும் தெளிவாக கேட்கிற ஒரு மன திருப்தி வராது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். வணக்கம். வணக்கம் மேடம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? பார்வதி. ஓகே, காந்தி கிராமத்துல இருந்து. பார்வதி மேடம், உங்க வயசு என்ன?
மலர்விழி.
வளர்மதி. வளர்மதி மேடம், உங்க வயசு என்ன?
மலர்விழி மலர்.
மலர்விழி.
மலர்விழி என்ன கேள்விமா?
பையன் இந்த வருஷம் 10th எழுதுறாங்க.
உங்க பையன் இந்த வருஷம் பரீட்சை எழுதுறாங்க. எத்தனாவது எழுதுறாங்க?
என்ன படிச்சிருக்கேன்?
10வது.
10வது பரீட்சை எழுதுறாங்க.
சரி, மார்க்கு எப்படி?
வந்து ஞாபக மறதி அதிகமாக இருக்கு.
ஞாபக மறதி அதிகமா இருக்கு.
ஏம்மா அந்த பையனுக்கு அதாவது படிக்கிறான், படிக்கிறத மறந்துடுறான். அதே சமயத்தில் ஒரு இருள் இருக்கு, பயந்து குணம் இருக்கு. நீங்க வேணா இப்ப கூப்பிட்டு வாங்க, நாளை கூப்பிட்டு வாங்க, நாங்கள் அருளை பார்த்து ஒரு சின்ன தாயத்தை கட்டி விட்டு மந்திரிச்சு தண்ணி தெளிச்சு விடுறோம். அடுத்த நாள் அவனுடைய ஞாபகத்தை பார்த்துக்கோங்க. நேரடியாக வந்தால் உடனே உடனுக்குடன் இதெல்லாம் சாதாரண, அந்த மறக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல. ஒரு இருள், பயந்தது, அலர்ஜி, ஞாபகம், அதாவது இந்த நரம்பு தளர்ச்சிகளால் ஏற்படும். அதை நாங்கள் மந்திர தண்ணி தெளித்து அடுத்த நிமிஷம் சரியாயிடும். அதில் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். நல்லாச்சு.
இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்ப பேசுனது கடைசியா பேசின நேர் பாத்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க, பரீட்சைகள் வர நேரத்துல வந்து மாணவர்கள் வந்து மறந்துடுறாங்க, இல்ல என் பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், இல்ல படிச்சது வந்து மறந்து போயிடுறான் அப்படின்னு வந்து பயப்படுற எல்லா பெற்றோருக்கும் நல்ல ஒரு அறிவுரை என்னன்னா, இப்ப சுவாமி வந்து இப்ப கரூர்ல விஜயம் இருக்கு, கண்டிப்பா வந்து உங்க வந்து உங்க பையனோ பொண்ணோ யாரையோ கூட்டிட்டு போய் அவங்க உரிய பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா வந்து மதிப்பெண் வர நேரத்துல நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க அளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண் வரும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமா மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. பயம் இருந்தாலும் சரி, இல்ல வந்து தேர்வு பயம் அப்படிங்கிறது வந்து எல்லா மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை போக்கணும், இல்ல வந்து இருள் இருக்குன்னா அந்த இருளெல்லாம் நீக்கணும் அப்படின்னா நேரடியா விஜயம் பார்த்துக்கோங்க. நம்ம நிகழ்ச்சி இருக்கக்கூடிய அடுத்த நேரம். வணக்கம்.
ஹலோ வணக்கம் சார்.
கொஞ்சம் நேர்கள் பிடி.
வணக்கம் மேடம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
சாந்தீஸ்வரி சார், உப்பரநகரத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சாந்தீஸ்வரி மேடம், உப்பிடமங்கலத்துல இருந்து. உங்க வயசு என்னாச்சு மேடம்?
என்ன கேள்வி?
28 சார் வயசு.
ஓகே, 28 38?
28.
கேள்வி
என்ன கேள்வி மேடம்?
குழந்தை பாக்கியம் சார்.
இம்மா, தனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு, 2 தடவைக்கு மேலே ஒரு தடவைக்கு மேலே கரு தரிச்சு மாறி இருக்கு, பயந்த குணம் இருக்கு, வேற கர்ப்பப்பையில கோளாறு இல்லை, கணவனுக்கும் உடல் இரத்தத்தால் கோளாறு இல்லை, உனக்கும் இல்லை, உடம்பு 2 பேர்த்துக்கும் நல்லா தான் இருக்கு, சந்தோஷமான நிலையிலாம் இருக்கீங்க. ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் கரு நிற்கலை. அதுக்கு காரணம் என்னவென்றால், அதாவது சர்ப தோஷத்தினுடைய பவர் தாத்தா காலத்தில் செனப்பாம்பை அடித்து அதை கொண்டு போய் புத்திர பால் ஊற்றிருக்காங்க. சர்ப்பதோஷம் வருது, கருவுகளை கழிக்கும், குழந்தையை உருவாக்க விடுறது தடுக்கும். நேரடியாக வந்தீங்கன்னா அதை நாங்கள் அருளை பார்த்து தீர்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அந்த குழந்தை செல்வம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஒரு வருஷத்து ஆண் குழந்தை பிறக்கும். அடுத்த வருஷம் நாங்கள் எங்களுடைய பங்கின் உத்தரத்துக்கு உங்கள்கிட்ட பொருளாதாரம் கேட்போம், கண்டிப்பாக கிடைக்கும். நேரடியாக வாங்க.
நன்றி ஐயா.
அடுத்த ஆளை சந்தி கேஸுகளை மட்டும் பிடிச்சிட்டு கொஞ்சம் ஆளுகளை.
அடுத்து வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல் ரோட்ல இருந்து கிருஷ்ணசாமி.
கிருஷ்ணசாமி சார், உங்க வயசு என்னாச்சு சார்?
57.
என்ன கேள்வி?
57. என்ன கேள்வி கேக்குறீங்க?
தொழில் சுமாரா இருக்கிறேன்.
தொழில், என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரிண்டிங் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன சார்?
பிரிண்டிங் பிரஸ் அச்சாணி.
ஓ, அச்சாணி, அச்சாணி, அதாவது பிரிண்டிங் பிரஸ் அச்சு நடத்திட்டு இருக்காங்க.
சரி, எந்த ஒரு
அதான் சார் புரிஞ்சிச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து கரூர் திண்டுக்கல் ரோட்ல இருந்து பேசுறாங்க.
அன்பரே, உங்களுடைய தொழில் நல்லபடியாக முன்னேற்றம் வரும். ஆனால் பங்குனி முடிஞ்சு சித்திரை 1 இன்னும் தாங்களுடைய பேர் கரூர் மாவட்டத்திலேயே தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேணாம், அதை நீங்கள் நிறுத்த வேணாம். அதிலிருந்து வருமானமும் வரும், ஆட்களும் கிடைக்கும். இன்னும் பிரசித்தி ஆகிற லட்சுமி கடாட்சம் தெரியுது. நேரடியாக வந்தீங்கன்னா இன்னும் அதை பார்த்துக்கலாம் நல்லா.
கண்டிப்பா. அடுத்த நேரம். வணக்கம்.
ஹலோ, காந்தி கிராமங்க.
காந்தி கிராமத்துல இருந்து உங்க பேர் என்ன மேடம்?
விஜயலட்சுமி, வயசு 37.
கேள்வி.
டிவி வால்யூமை குறைச்சிருங்க மேடம்.
எங்க பையன் பெரிய காலேஜ் போறாங்க பாலிடெக்னிக்கு.
ஆ,
சரி மேடம்.
அதுதான் சரியா போக மாட்டேங்கிறான், அதுக்கு தான் சரி கேட்கலாம்.
வயசு,
பையனோட வயசு என்ன மேடம்?
பையனோட வயசு 18ங்க, பேர் மணிகண்டன்.
அதாவது இந்த பையனுடைய அதிர்ஷ்டப்படி அரசு வேலைக்கு சிறப்பு இருக்கு, படிப்பான்.
மணிகண்டன், 18 வயசு.
அதான் கொஞ்சம் தற்சமயம் பிறன்ஸ், அதாவது சொல்லுவாங்க நண்பர்கள், இதனுடைய பழக்க வழக்கம் சரியில்லை, சேரக்கூடிய ஆள்கள் சரியில்லை, அதே சமயத்தில் அவனுடைய கிரகமும் சரியில்லை. 3 வருஷத்துக்கு போகல, 2 வருஷம் 9 மாதம் ஆச்சு, இன்னும் 3 மாதம் அதில் இருக்குது. நேரடி வந்தேன்னா அதை முழிச்சு ஒழுங்காக அவன் அதே ஐடி படிக்கிற மாதிரியும் அரசு வேலை பின்னாடி அவனுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. லக்கணம் குரு திசை பார்வையெல்லாம் சூப்பராக இருக்குது. நேராக வாங்க பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா. அடுத்த நேயர் வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க மேடம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நான் மாலதி பேசுறேங்க.
மாலதி மேடம், எங்க இருந்து பேசுறீங்க?
கரூர் வேலுசாமிபுரம்.
கரூர் வேலுச்சாமிபுரம்.
கேள்வி,
உங்க வயசு என்ன மேடம்? வயசு அப்புறம் என்ன கேள்வி கேட்க போறீங்க?
இந்த என் பொண்ணு இந்த வருஷம் 10வது எழுத போறா. எப்படி நல்லா எழுதுவாளா? எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுவோம்?
அதாவது படிப்பு நார்மலாக தான் வரும், 400 கீழே தான் வரும். படிப்பு ரொம்ப மந்தமாக இருக்கா, விளையாட்டுத்தானே அதிகம் இருக்குது. டிவியை பார்க்க வேணாம், பிள்ளைகளோட ரொம்ப சேர்ந்து பேச வேணாம். அதாவது தினமும் ஒரு 10 நிமிஷம் கலைவாணி சரஸ்வதியே வா வா அப்படிங்கிற 108 தடவை குளிச்சு சொல்லட்டும். இந்த பிள்ளை 480 70 வரைக்கும் எடுக்கிற வாய்ப்பு வரும். ஆனால் தெய்வத்தை வழிபட்டு வரணுங்கிறதான் உத்தரவு. சரஸ்வதியே கலைவாணியே வா வா 108 தடவை எழுதி பயில வச்சுக்க சொல்லு, தினமும் சாமியை கும்பிட சொல்லு, போ, கண்டிப்பாக மார்க் பாரு, எதிர்பார்க்கறது கிடைக்கும்.
இப்ப அடுத்த நேயர் வணக்கம். ஹலோ. ஸோ 874 874 வணக்கம். இந்த லைன் கிடைக்கிறவங்க கரெக்டாக இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி பேசுங்க. ஏன்னா வந்து பல பேர் கால் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டவசமா லைன் கிடைக்கிது. வணக்கம். ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்க சார், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் அமெரிக்காவிலிருந்து பேசுறேன்.
பேர் என்ன?
எப்ப பேரு வயசு கேள்வி ஊர் சொல்லுங்கப்பா, லேட்டாக இல்லை, மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கணுமில்ல.
வணக்கம் சார்.
பத்தாவது படிக்கிறியாங்கப்பா?
புரியல மேடம், தெளிவா பேசுங்க ஒரு தடவை.
10வது படிக்கிறியா? நல்லா படிக்க மாட்டேங்கிறேன், மார்க் வாங்க மாட்டேங்கிறேன்.
பேர் என்ன?
பேர் சொல்லுங்க மேடம். பேரு?
பிரேமா.
பிரேமா.
30 வயசு.
பிரேமா.
வயசு மேடம்?
30 வயசு. 30.
ஓகே, 30 வயசு. பிரேமா 30 வயசு. பையன் வந்து 10வது படிக்கிற அப்படி, நல்லா படிக்க முடியாத அப்படி.
அதாவது இந்த பையனுக்கு படிப்பில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மி தான், மார்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பான். ஆனால் நண்பர்கள் இல்லாமல் தினமும் ஒரு 10 நிமிஷம் இறைவன் தியானம் பண்ணி, அதாவது காக்காய்க்கு சோறு எள்ளு சாதத்தை பிணைஞ்சி முத சனிக்கிழமை சனிக்கிழமை வைங்க. ஆனால் 9 வாரத்துக்கு வைக்கணும். 9வது வாரம் 9 நவகரங்களுக்கு விளக்கேற்றி சுற்றி வரணும். கண்டிப்பாக இவனுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், மார்க்கு கிடைக்கும்.
இந்த நிகழ்ச்சியோட இறுதி நேரம் நம்ம பார்க்குறோம். வணக்கம்.
ஹலோ சார், என் பேர் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணன் சார், எங்க இருந்து பேசுறீங்க?
நான் புள்ளியிலிருந்து பேசுகிறேன். என் வயசு 26.
26 வயசு, புலியூர்.
எங்கேருந்து பேசுறீங்க?
புலியூர்.
சரி, கேள்வி என்ன?
கேள்வி, எனக்கு வேலை வந்து எப்படி அமையும்?
வேலை வாய்ப்பு எப்படி அமையும்?
வேலை எப்படி அமையும்? வேலை எப்படி அமையும்?
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இன்ஜினியரிங் பொறியியல் துறை படிச்சிருக்கேன். டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்.
மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருக்காங்க.
தான் உனக்கு அதிர்ஷ்டப்படி, உங்க அதிர்ஷ்டப்படி கண்டிப்பா இன்ஜினியருக்கு பிரைவேட்டில் தான் வேலை கிடைக்கும். சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், அதாவது இந்த 3 இடங்களில் சிறப்பான வேலை கிடைக்கும். ஆனால் இன்னும் 2 மாதத்துக்கு மேலே ஆகணும். காரணம் என்னென்னா கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குது. இந்த நேரத்தை ஒதுக்கிக்கணும்னா நீங்கள் பிள்ளையார் கோயிலில் போய் 3 வகை எண்ணெயை போட்டு சாமிக்கு அருகம்புல் அர்ச்சனை பண்ணிட்டு 5 பேர்த்துக்கு எலுமிச்சை சாதம் கொடுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. பின்னாடி திருமண காரியம் நினைச்ச இடத்துல நடக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். நல்லா. அடுத்த கேள்வி, அடுத்த ஆள் கேள்வி.
அடுத்த ஆளு கடைசி ஒருத்தர் நம்ம வந்து பேசிடலாம். வணக்கம். ஹலோ சொல்லுங்க சார், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
சார், நொய்யலிருந்து கௌதம் பேசுகிறேன்.
நொய்யல்ல இருந்து கௌதம்.
எங்கிருந்து
வயசு என்ன சார்?
ஆமாங்க, 24.
24.
கேள்வி?
என்ன கேள்வி கேக்குறீங்க?
சார், ஒர்க் எதுவும் கிடைக்கல. அதுதான்.
வேலை வாய்ப்பு இன்னும் அமையல.
என்ன படிச்சிருக்கீங்க?
BSc agri.
BSc agri.
Agri நீங்க முயற்சி பண்ணுங்கப்பா. ஆனால் அக்ரிக்கு நல்லா உனக்கு வேலை வாய்ப்புக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, அரசு வேலைக்கே நல்லா இருக்கு. ஆனால் உனக்கு இன்னும் 6 months 6 மாதம் இதுக்குள்ள உனக்கு வேலை கிடைக்கும். நல்ல அரசு வேலை தான் கிடைக்கும். மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறி தான் கிடைக்கும். முயற்சி பண்ணு. ஆனால் நம்பிக்கை இல்லாதவங்கிட்ட பொருளாதாரத்தெல்லாம் கொடுத்து ஏமாற வேணாம். நேரடியாக முயற்சி பண்ணால் உனக்கு அரசு வேலை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. போய் அம்பாளுடைய கோயில், எந்த அம்பாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது 9 சுற்று காலையும் மாலையும் சுற்றி ஒரு 5 நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு வா. அந்த 5 விளக்கேற்றிட்டு வா. தலையை சுற்றி ஒரு எலுமிச்சமான சாமிகிட்ட வச்சுட்டு வா. இந்த உனக்கு நல்ல தொழில் சிறப்பு ஏற்படும்.
ஐயா, இறுதியா நேயர்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அன்பர்களே, பேசும் பாலமுருகனுடைய திருவருள், அதாவது எனக்கு பல்வேறு வகையிலே கடுமையான சோதனைகளை காட்டி, அதாவது ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கும் கடுமையான சோதனை, சாதாரண சோதனை இல்லை. இருக்கலாமா பறக்கலாமா, அதாவது இருக்கலாமா வேணாமா அங்கிற நிலையெல்லாம் முதல் கும்பாபிஷேகத்துக்கு சோதனை காட்டினா, ஆனால் அந்த சோதனை எப்படி நடந்தது என்றால், எல்லாத்துக்கும் பொருளாதாரத்திற்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு பணம் கொடுக்கணும். பாதி பேர்த்துக்கு மேலே கொடுத்து பாதி பேருக்கு மேலே என்கிட்ட பொருளாதார வருமானு பார்த்தேன், எதிர்பார்க்க வரல. கடவுளே முருகா, இப்படி செஞ்சா நான் என்ன பண்ணுறது, நீ தான் வழிகாட்டணும்னு அப்படியே அவன் பார்த்த பிடிச்சு அழுது கலங்கினேன். ஒரு அன்பர் கடைசியிலே வந்து சாயங்காலம் 3 மணிக்கு ஒரு கவர் கொடுத்தார். அந்த குடமுழுக்கு விழ நடந்து அருள் பவரால். ஆனால் அது குறிப்பிட்டு எத்தனை பேர்த்துக்கு அதுக்கு நாங்கள் பணம் கொடுக்கணுமோ அந்த பணம் இருந்தது. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்டேன். எல்லாம் நான் அந்த முருகப்பெருமானால் தான் நீ வச்சிக்க, இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குறைய தீரு, நீ எதுக்கு மருந்து மாயிட்ட அப்படி இப்படின்னு நினைக்க வேணாம் அப்படின்னு சொன்னார். இது மாதிரி என்னன்னா, நாங்கள் வந்து அருள் வாக்கு சித்தர் ஆர் நடராஜ சாமிகள் நல்ல சுத்துமயம். எங்களுக்கு பணத்தை பற்றியெல்லாம் ஆசையே கிடையாது. கண்டிப்பா 100க்கு 100 சொல்றேன். அதாவது இன்றும் ஏதாவது ஒரு குகையிலே போய் உட்கார வேண்டும் என்ற நிலை கூட என் சித்திலே உருவாயிட்டு. இருந்தாலும் நமக்கு கிடைச்ச அருளிலே பல ஜனங்கள் பயன்பட வேண்டும், பல பொதுமக்கள் பயன்பட வேண்டும். Canada, Singapore, Malaysia, Dubai, Arabia இப்படி பல வெளிநாட்டுகள் இருந்து எங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அருள்வாக்குக்கும் கேட்டிருக்காங்க, பழிச்சு இருக்குது. நாங்கள் பல மாவட்டங்கள் தோறும் அருளை சொல்லி இது மாதிரி விளம்பரத்தில் போய் சொல்லி அருள்வாக்கு சொல்லி பழிக்குது. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி வடமதுரை ஜிஹெச் ஆஸ்பத்திரி, திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கலுக்கு முன்னாடி ஸ்டாப்பு, திருச்சி திண்டுக்கல் ரோட்டில் பெரிய ஆஸ்பத்திரி கிட்டேயே. இங்கே வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இங்கே வந்து நாங்கள் தங்குறோம். இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்தால் பார்க்கலாம், நாளைக்கும் பார்க்கலாம், செவ்வாய்க்கிழமை வரலும் பார்க்கலாம். நாளை திங்கள் செவ்வாய்க்கிழமை வரலும் நீங்கள் நேரடியாக வாங்க. 200 ரூபா வெத்தலை பாக்கு பச்சை சூடம் எலுமிச்சம்பழம் எல்லாரும் கிறிஸ்டின் மதமோ இயேசு மதமோ அல்லா மதமோ இந்து மதமோ எல்லாருக்கும் பார்க்குறோம். பார்த்து அவர்களுக்கு மதத்துக்கு தகுந்த சக்கரங்களை போட்டு தர்றோம், பூஜை வச்சு செஞ்சு தர்றோம். செஞ்சால் பழிக்குது, சொன்னபடி நடக்குது. இது நல்ல சந்தர்ப்பங்கள். எங்களுடைய போன் நம்பர் திரையில போயிட்டுருக்கு, உடனே எடுத்து எழுதிக்கங்க. முன் அனுமதி நாங்கள் எப்போ வரணும்னு கேட்டுக்கங்க, வரலாம். உங்கள் காரியம் இது நல்ல நேரம். இந்த மாசி நல்ல நேரத்திலே அமாவாசை டயத்திலே உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. நீங்கள் சாமிகளை அணுக வேண்டும் என்றும் ஒரு தடவை அந்த அருளை கேளுங்க.
சொன்னது நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படியே சொல்லுவேன். அதை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த பரிகாரங்கள் பூஜைகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் பரிகாரம் செய்யறதுல உத்தரவு கொடுத்தா மட்டும், எப்படி ஒரு டாக்டர் ஒரு கேனை எடுத்து பார்த்து என்ன எது அதுக்கு என்ன ஊசி பண்ண மாத்திரை போடணுங்கிறாரோ அது மாதிரி இந்த குடும்பத்துக்கு என்ன குறைபாடு, எப்படி வருது, யாருனால வருது, மனுஷர்களாலையா, ஏவல் வில்லி சூனியம் செய்வனை இறைஞ்சலாலையா, கிரகத்தாலையா, நேரங்காலத்தாலையா, குலதெய்வத்தாலையா, பூர்வீக சாவட்டீடா, சிக்கல்களா, எதனால வருது, ஏன் இந்த அம்மையாருக்கு திருமண தடை, ஏன் இந்த ஆணுக்கு திருமண தடை, ஏன் குழந்தை பாக்கியம் இல்லை, ஏன் வியாபாரம் சிறப்படையில, ஏன் படிப்பில் முன்னேற்றம் இல்லை, ஏன் அரசு வேலை கிடைக்கல, ஏன் வெளிநாட்டுக்கு செல்ல முடியல, தடுதலாகுது, ஏன் இது மாதிரி பல இது இருக்கு. கட்டின கட்டடத்திலிருந்து கணவன் மனைவி பிரிவு ஏற்படுவதிலிருந்து, குடும்பத்தில் நினைத்த காரியம் நடக்காமலிருந்து, பண கஷ்டத்திலிருந்து, கொடுக்கல் வாங்கலிருந்து எது வந்தாலும் நேராக வரலாம். வந்து பார்த்தால் உங்களுக்கு எல்லாம் அருள்வாக்களை சொல்லி படிக்க வைத்து இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளும்படி நாங்கள் பேசும் பாலமுருகன் திருவருளிலே திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஒன்றியம் தென்னம்பட்டி பிராது கிராமத்தை சேர்ந்தது. ஆனால் தங்கி இருக்கக்கூடிய இடம் வடமதுரை தான். அதாவது அங்கே பஸ்ஸு சாலை வசதி எங்கள் கிராமத்தில் இல்லைன்னு நாங்கள் காம்ப்ளெக்ஸ் சொந்த காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கோம். வடமதுரை ஜீகத்தாஸ்பட்டி புதன் வியாழன் வெள்ளி, அதாவது குஜிலியம்பாறை வழியாக வர்ற பஸ்ஸில் வந்து திண்டுக்கல் பஸ்ஸில் ஏறினோம்னா எரியோட்டிலேருந்து வரலாம். ஆனால் திண்டுக்கல் போய் அப்படியே வடமதுரைக்கு திருப்பி பஸ்ஸில் வரலாம். அதே மாதிரி நீங்கள் நேரடியாக வர்றவங்க கண்டிப்பாக, அதாவது வேடசந்தூர்லேருந்து வர்றவங்க, இந்த பக்கம் இருந்து வர்றவங்க, அதாவது திண்டுக்கல் வெளி பஸ்ஸில் ஏறி வரலாம். வேடசந்தூர் இறங்கி வடமதுரைக்கு பஸ் இருக்கு கேட்டுக்கலாம். ஆனால் இந்த அருள்வாக்கு சித்து என்பது உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் பிறந்து விட்டது. இந்த பங்குனி உத்தர திருவிழாவிலே நாங்கள் சீரும் சிறப்பமாக நடத்துவதற்கும், அதாவது உங்களுடைய உறுதுணையும் ஒத்துழைப்பும் உங்கள் குடும்பத்தில் சுபிட்சமான செல்வாக்கு ஏற்பட நாங்கள் இந்த நல்ல செல்வத்திலே சொல்லிக்கொண்டு எங்கள் அருள்வாக்குக்கு நாடி வாருங்கள். சொன்னது பலிக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். எங்க பேசும் பாலமுருக பெருமான் எத்தனையோ பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறந்திருக்கியா, எத்தனையோ பேர்களுக்கு தாரி பாக்கியம் நடந்திருக்கு, எத்தனையோ பேர்கள் சிறப்பாக முன்னேற்றமாக எங்கிட்ட வந்தவங்களாம் நல்லா இருக்காங்க. இந்த இதை நீங்கள் நாடி வாங்க. அதாவது கரூர் பெரிய இங்கே வந்து கரூரில் வந்து உழவர் சந்தை பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலேயே அம்பிகா அவங்க வீடு மூணுசாமி கோயில் இருக்கிற ஈவேரா சாலை வடமதுரையில் வந்து ஜிஹெச் ஆஸ்பத்திரி. நீங்கள் அனைவரும் நேரம் வந்து கலந்துக்கணும். எங்கள் செல்போன் நம்பர் 97 88 23 11 37, 97 88 23 11 37, 87 54 35 25 58, 809 809 32 14. ஈஸியான நம்பர் 809 809 32 14 14. நேரடியாக அந்த நம்பர்களை எழுதி வச்சுக்கோங்க, முன் அனுமதி வாங்கிக்கோங்க. அனைவரும் இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்கள் காரியங்களை சித்தியாக்கி வெற்றியாக்கி வேலை வாய்ப்பு தந்து தொழில் வளர்ச்சிக்கெல்லாம் நாடி வரணும்னு இந்த நேரத்தில் தெரிவித்து எங்களுடைய நல்லாட்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அரோகரா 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 அரோகரா. இதோட பூர்த்தி பண்ணிக்கிறோம். அடுத்தது நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் பார்த்து சொல்லுவோம். வரலாம். நல்லாசி நல்லாசி.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் ஐயா நம்ம கூட இணைந்தமைக்கு நன்றி. ஒரு மீண்டும் நல்ல நேர நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறோம். அன்றில் உங்களிருந்து விடைபெறுவது உங்களோட நண்பன் பாலமுருகன் மற்றும் ஐயா நடராஜ சுவாமி அவர்கள். நன்றி, வணக்கம்.
பொறுமையுண்டு உழைப்பதென்று நினைப்பதுண்டு உனக்கென்று.